19 Dec 2025 நாளை வெள்ளிக்கிழமை மார்கழி மாதம் அமாவாசை அனுமன் ஜெயந்தி. ராமாயணத்தில் மார்கழி அமாவாசை அன்று அனுமன் பிறந்தார். அதனால் மார்கழி அமாவாசை அன்று அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. கலியுகத்தில் புரட்டாசி அமாவாசை அன்று அருணாசல சுவாமிகள் மண்ணுலகில் பிறந்து சேர்மனாக மக்களுக்கு சேவை செய்து தெய்வமாகி சிவலிங்கமாக பக்தர்களுக்கு காட்சி தந்து தன்னை நம்பி வரும் மக்களை வாழ வைத்து வருகின்றார். அனைவரும் மார்கழி அமாவாசை அன்று வருக. சேர்மன் அருணாசல சுவாமிகள் அருள் பெறுக. தாமிரபரணி ஆற்றில் ஆழம் அதிகமாக இருப்பதால் பக்தர்கள் அனைவரும் ஆழமான பகுதிகளுக்கு செல்லாமல் பாதுகாப்பான பகுதியில் இருந்து குளிக்க வேண்டும்.